மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷமான விஷயம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கடினமான காரியத்தை கொடுத்தாரு, இப்போ கொஞ்சம் ரொம்ப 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 லகுவான காரியத்தை கொடுத்தார். Praise yeshua. ஒன்று புரிஞ்சிக்க மக்களே, இல்லை இதுதான் கடினமான காரியம். ஆவியில சாட்சி பெறுவது ஈஸி. அல்லேலூயா. ஏன்னா நீ அங்க தேவனுக்கு உண்மையா இருந்தா போதும். இங்க அப்படி இல்லை, சுத்தி இருக்கிற அத்தனை பேருக்கும் உண்மையா இருக்கணும். இந்த திருவிருந்து எடுக்க வந்தீங்களா? வந்த நேரம் கடைசியாக உங்கள்கிட்ட ஒரு காரியத்தை, அந்த 1 பேதுரு 2வது அதிகாரம் 1-12 வரைக்கும் சொன்னார்ல, என்னெல்லாம் செய்யக்கூடாது? துர்க்குணம், பொல்லாப்பு, பொறாமை, அப்புறம் வஞ்சகம், அப்புறம் புறங்கூறுதல், அப்புறம் மாம்ச இச்சை, இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னார்ல. அப்போ தான் உனக்கு இதை செஞ்சிட்டாலே உனக்கு நல்ல பேர் ஆவியானவர் தந்துடுவார். ஆனால் இந்த சமாதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். முதல்ல சமாதானம் யார்கிட்ட தெரியுமா? பொண்டாட்டிட்ட. என்ன அப்படின்னா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். இங்க பொண்டாட்டி இல்ல, புருஷன் இல்ல, பிள்ளை இல்ல, அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, உறவு முறைகளுக்கு அப்பால் தேவன் சொல்லிவிட்டார். இங்க எல்லார்ட்டையும் சமாதானமா இருக்கு முடியுமா? அதான் சொன்னார் தெரியுமா, வெளியில உள்ளவன்கிட்ட சாட்சி வாங்கணும். உன்னை சுத்தி இருக்கிறவன் உன்னை பத்தி சொல்லணும், இவன் யாசுவமேசியாவுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லணும். முதல்ல கட்டின பொண்டாட்டிட்ட, கட்டின புருஷன்ட்ட, பெத்த பிள்ளைகிட்ட, கூட பிறந்த சகோதரத்திட்ட, தாயிட்ட, தகப்பன்கிட்ட அன்பு இல்லை, சமாதானம் இல்லை. அப்புறம் எப்படி நீ தேவனுடைய பிள்ளை? Praise yeshua. தயவு செய்து சொல்றேன், நீ ஆவியானவரிடத்தில் சாட்சி பெறுவதை விடவும் உன்னுடைய இரத்த உறவுகள், உன்னுடைய அயல் வீட்டார்கள், உன்னுடைய அக்கம் பக்கத்தார், உன்னுடைய சத்துரு சமாதானமாக இருக்கணும். நீ முடியுமா? மாம்சத்தின்படியான கிரியைகள் நிறைய இருக்கும், தேவனுடைய கிரியைகள் இருக்கவே இருக்காது. அதனால உன்னை நீ மாத்து, நீ வெட்கப்பட மாட்ட. அடுத்தபடியா மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 44, 45 ஆகிய வசனங்களை வாசிங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
ஆ ஆ சரி, ஆ ஆமென்.
இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்திருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள்.
ஆ ஆ
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணு.
இப்ப என்ன அப்படின்னா, உங்களை உங்களை உங்களைன்னு சொல்லி ஒரு 4 வாட்டி சொல்லிடுவார். என்ன? உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. உங்களை. ரெண்டாவது, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ரெண்டாவது உங்களை. மூணாவது, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக என்ன செய்யணுமா? ஜெபம் பண்ணுங்கள். மூணாவது உங்களை. நாலாவது உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ண சொல்லியிருக்கிறார். இப்ப அடுத்து சொல்றார், இப்படி செஞ்சா நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு பிள்ளைகளாக இருப்பீர்கள். எவன் நம்மளை திட்டுறானோ அவனுக்காக ஜெபம் பண்ணணுமா? எவன் நம்மளை வெறுக்கிறானோ அவனை என்ன செய்யணும்? நேசிக்கணும். அது எனக்கு ரோமன் கத்தோலிக்கத்தில் இருக்கிற நேரம் ஒரு ஜெபம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொறாமை உள்ள இடத்தில் அன்பையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும் அப்படின்னு அடுக்கிட்டு போயிட்டு சொல்லுவார், இவைகளை செய்திட எனக்கு அருள் புரியும். உண்மையாக சொல்கிறேன், அது மாற்று காரியமாக இருந்தாலும் அவருடைய ஜெபம் என்னை சிந்திக்க வைக்கும். அப்பப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் பாவி, என்னை மாற்றும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். நாம் என்னைக்கா ஜெபிப்போமா? இல்லையே. நீங்களாம் உங்கள் வீட்டில் இருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை நான் மாற்றி ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன். நீங்கள் அதில் இருக்கிற மாதிரியே ஜெபம் பண்ணுவீங்க. நான் அப்படி இல்லை. ஆண்டவரே, என்னுடைய பாவத்தையும் எனக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசுடைய கிரியைகளையும் நான் செய்கிற மாம்சத்தினுடைய இச்சைகளையும் என்னுடைய கண்ணின் இச்சைகள், என்னுடைய இருதயத்தினுடைய சிந்தனைகள் அத்தனையும் என்னை விட்டு மாற்றும் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுப்பேன். ஹல்லேலூயா. என்னட்ட பிசாசு போராட்டம் இல்லை. நான் எப்படி பிசாசு போட்டது போராட்டம் போறதுக்காக ஜெபம் பண்ணணும்? ஆமென். இங்கே தான் சிக்கல். அப்போ முதல்ல உன்னிட்ட ஆவியானவருடைய வல்லமை வரணும். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உனக்குள் கடந்து வந்தால் நீ ஜெபிக்க வேண்டிய விதத்தை அவர் உனக்கு நினைப்பூட்டுவார். சும்மா இல்லை. ஆனா தேவனுடைய சித்தத்தினுடைய ஊடாய் நீ ஜெபித்து ஆவியானவருடைய பலத்தில் அவருடைய பிள்ளையாய் வாழணும்னா உன்னுடைய எதிராளிய, உனக்கு விரோதமாக எழும்புகிற பகைக்கிறவனை, நிந்திக்கிறவனை, துன்பப்படுத்துகிறவனை நீ என்ன செய்யணும்? மன்னிக்கணும். அவங்களுக்காக ஜெபிக்கணும். இப்ப துன்பப்படுத்துறவங்களுக்கு கொஞ்சம் குசியாச்சு. அப்பாடா, நான் என்ன செஞ்சாலும் இவிய மன்னிச்சுட்டே இருப்பினும். ஏன்னா இவிய யாசுவா மேசியா நாமத்தில் இல்லை தொழுது கொள்ளணும். அதனால இவங்க என்ன செய்வாங்க? நான் செய்யறதெல்லாம் மன்னிப்பாங்க.
Praise yeshua. ஆப்பு வச்சுட்டார். அடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு தடவை நீ மன்னிப்பு கேட்டு அவன் மன்னிக்காமல் மறுபடியும் அந்த தவற்றை செய்வானே ஆனால் அப்புறம் மன்னிப்பு கேட்கக்கூடாது. அப்புறம் நீ என்ன செய்ய வேண்டாம், அந்த வார்த்தைக்குள்ளே கடந்து போக வேண்டாம். இது உங்களுக்கு தெரியணும் முதல்ல. ஏன்னா மன்னிப்பு கேட்குறவன் கேட்டுட்டே இருக்கணுமா? மன்னிக்கிறவன் மன்னிச்சுக்கிட்டே இருப்பானா? செய்கிறவன் செஞ்சுக்கிட்டே இருப்பானா? படுறவன் பட்டுக்கிட்டே இருக்கணுமா? அப்படிலாம் கிடையாது. தேவன் எல்லாவற்றையும் சரியாக எழுதி வச்சிருக்கிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகள் எல்லாரும் உணர்வடையணும். அது தப்பு பண்றவனும் உணர்வடையணும், மன்னிப்பு கேட்கிறவனும் உணர்வடையணும், சமாதானமா இருக்கணும்னு நினைக்கிறவனும் உணர்வடையணும். நான் சொல்றது புரியுதா? உணர்வு உள்ளவனாக வாழணும். நான் செஞ்சது தப்புன்ற எண்ணம் எல்லார்ட்டையும் வரணும். நான் தப்பே பண்ணலைங்க. எனக்கும் kalisthraj பிரதருக்கும் ஒரு மன வருத்தம். ஆனால் kalisthraj பிரதர் தான் தப்பு பண்ணார். நான் பாஸ்டர், அவர் வந்து என்னோட மன்னிப்பு கேட்கட்டும், இருக்கலாம்ல, நான் பாஸ்டர் தானே, இருக்கலாம்ல. ஆமாம், அவர் பாஸ்டர் இல்லை, அவர் செஞ்சால் எல்லாம் சரிதான். எங்க தப்பு kalisthraj பண்ணியிருந்தாலும் நான் ஓடோடி போய், அண்ணா நடந்ததெல்லாம் மறந்துடுங்க, நமக்குள்ள ஐக்கியமாக இருப்போமே, தேவனுடைய நாமத்தில் நாம ஒன்றாவோமே. அப்போ அண்ணன் சொல்லுவாப்புல, ஐயய்யா தப்பு நான் தானே. அப்போ தான் அவருக்கு அந்த உணர்வு வரும், ஐயய்யா பாஸ்டர் நான் தான் தப்பு பண்ணேன். வருமா வராதா? இப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லை பாஸ்டர் நான் செஞ்சதை மன்னிச்சுக்கிடுங்க. அல்லேலூயா. இப்போ ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டாங்க. இப்போ பிரச்சனை போயிடுச்சே. யார் முதல்ல தொடங்குறா? தப்பு பண்ணாதவன். இருதயத்தில் நல்லா தெரியுது நான் தப்பு பண்ணலை அப்படின்னு. நான் தாழ்ந்து போறதுனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லையே, பரலோகத்தின் தேவன் எனக்கு கிருபையா இறங்குவார். அல்லேலூயா. இப்போ தப்பு பண்ண அண்ணனுக்கு என்னாச்சு? நான் மன்னிப்பு கேட்கணும். இல்லை பாஸ்டர் நான் தான் தப்பு பண்ணேன். அந்த உணர்வு அந்த நேரம் வரும் பாருங்க, அதுதான் குற்றபோதம். இதை தேவன் பார்க்கிறார். Praise yeshua. தேவன் உண்மையாய் அவரை மன்னித்து ரெண்டு பேரையும் ஐக்கியப்படுத்துவார். இனி இந்த தவறு அவர் செய்ய மாட்டார். நான் தப்பு பண்ணாலும் பாஸ்டர் மன்னிப்பு கேட்கிறார், ஐயோ இந்த தப்பெல்லாம் நடக்கக்கூடாது. வருமா வராதான்னு கேட்டால் இந்த எண்ணம் கண்டிப்பாக வரும். ஏன் விட்டு கொடுக்கிறது என்ன இருக்குது? பைபிள் தெரியுன்ற, தேவனை தெரியுன்ற, தேவனுக்கு பிள்ளைன்ற, தேவனுடைய நாமத்தில் ஊழியம் செய்கிறன்ற, ஆனா குற்றபோதம் வரல. ஏன்?
நீ தேவனுடைய பிள்ளை இல்லை. Praise yeshua. தேவ சமூகத்தில் தேவனை நம்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, உன்னை முதல்ல நீ திருத்து, அடுத்தவனை திருத்த பார்க்காத. பொண்டாட்டியை திருத்தணும்னு நினைக்க வேண்டாம், பிள்ளையை திருத்தணும்னு நினைக்க வேண்டாம். தயவு செய்து சொல்றேன், நீ திருந்தி பாரு, உனக்கு எல்லாம் திருந்தும். உன்னை சார்ந்த அத்தனை பேரை என் தேவன் திருத்துவார். அல்லேலூயா. எனக்கு அதில் நல்ல நம்பிக்கை இருக்குது. நான் சரியானங்க, நீங்களும் நானும் திருந்துனா போதும். திருந்துவீங்களா? நமக்குள்ள ஒரு குற்றபோதம் வருமா? நான் தவறு செய்திருக்கிறேன், நான் பாவம் செய்திருக்கிறேன், என் பாவத்தை என் தேவன் மன்னிக்க வேண்டுமானால் நான் யாரிடத்தில் பொறாமை கொள்கிறேனோ, யாரிடத்தில் கோபம் கொள்கிறேனோ, யாரை உதாசீனப்படுத்துகிறேனோ அவனிடத்தில் போய் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்ப உருவாகுதோ அப்ப உன்னை தேவன் தன்னுடைய கை கரத்தில் எடுப்பார். அப்ப உன்னை உயர்த்த நினைப்பார், அப்ப உன்னை ஆசீர்வதிக்க நினைப்பார். உண்மையான ஆசீர்வாதம் அப்பதான் கடந்து வரும். அல்லேலூயா, அல்லேலூயா.